வணக்கம் ஜோதிட நண்பர்களே, வரும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டுல மீனராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனம் மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே கருணை உள்ள நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கலை, இலக்கியம், இசை போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனை அதிகம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. பலருக்கு உதவி செஞ்சு மகிழக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையும் பக்தியும் நிறைந்த நபர்களாக இருப்பாங்க. வலுவான மனபலத்துடன் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பணத்தை விட உணர்வுகளுக்கே முக்கியத்துவம் கொடுக்க நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. காதல், குடும்பம் வாழ்க்கையில அன்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். சில நேரங்களில் முடிவெடுக்கிறதுல தயக்கம் காட்டக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. புத்திசாலித்தனம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். தொழிலில் சிறந்த நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபலமான ஆளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மீனராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். இந்த தமிழ் புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள நன்மைகள் அதிகமாகவே இருக்கு. குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். அதே போல இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில மர்மமான விஷயங்கள் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பெற்றோரின் உறவுல மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கு. சில புதிய மகிழ்ச்சிகரமான நிலவுகள் நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாகவே நடைபெறும் சொல்லிடலாம். குழந்தைகளின் உறவும் இந்த காலகட்டம் இனிமையாகவே இருந்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். அதே போல் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு உறவினர்களோட உதவிகள் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும். குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக நிறைய திட்டமிடுதல் இந்த காலகட்டம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வருவீங்க. தாய் மாமனோட உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். புதிய வீடு வாங்குறதோ இல்லை புதிய வீடு கட்டுற யோகங்களோ இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். புதிய உறுப்பினர்கள் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாகவே சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் இருக்குது. குழந்தை வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமண வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு திருமண வாக்கியமும் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். உறவினர்கள் மூலமா உங்களுக்கு முக்கியமான தகவல்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். குடும்பத்தாரோட முழு ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். தொழில் ரீதியாக இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா புதிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா சில சவால்களும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடும் சொல்லிடலாம். கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால போட்டிகளும் எதிரிகளும் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். ஆனாலும் குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால சவால்களை சமாளிக்கிற திறமை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். புதிய தொழில் ஆரம்பிக்கிற காலகட்டமாக இது அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். தொழிலில் எந்த அளவுக்கு நீங்கள் கவனத்துடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். வியாபாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. வெளிநாட்டு தொடர்புகள் இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடும் சொல்லிடலாம். அக்கௌண்ட்ஸ் துறையில் இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிறப்பான காலகட்டமாக நிச்சயமாகவே அமையக்கூடும். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து முற்றிலும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. புதிய ஒப்பந்தங்களில் பார்த்திங்கன்னா கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். சட்டப்பூர்வமான விஷயங்களில் பார்த்திங்கன்னா எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். தொழிலில் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாகவே இருக்கும். நேர்மையான எண்ணங்களுடன் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. பழைய வாடிக்கையாளர்களோட ஆதரவு இந்த காலகட்டம் முழுமையாக நீங்கள் பெற முடியும்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை மீனராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும். வேலை ரீதியாக இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே மீனராசிக்காரங்க பார்க்க முடியும். சக ஊழியர்களோட ஆதரவு இந்த காலகட்டம் நீங்கள் பெற முடியும். உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா பதவி உயர்வுகளோ சம்பள உயர்வுகளோ கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். வேலையில் இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கக்கூடும். வெளிநாட்டு வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல முடிவுகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். உயர் அதிகாரிகளோட ஆதரவு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்குது. புதிதாக வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கும் பார்த்திங்கன்னா நிச்சயமாகவே வேலை வாய்ப்புங்கிறது அமையக்கூடும்னு சொல்லலாம். ஓய்வூதிய திட்டங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்திங்கன்னா முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. தொழில் ரீதியாக உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் சில மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குது. திட்டமிட்டு செயல்படும் போது அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும். புதிய சவால்கள் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் நிறைய மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகளும் தொழில் ரீதியாக வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நிதிநிலை சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும். மருத்துவ செலவுகள், அப்படி இல்லைன்னா பயணம் சார்ந்த விஷயங்கள செலவுகள் கண்டிப்பாகவே இருக்கும். குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நிலம் அல்லது வீடு தொடர்பான முதலீடுகள் நீங்கள் செய்யும் போது அதுக்கேற்ற லாபங்களை நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும். சனியின் தாக்கம் காரணமாக பணத்தை மிகவும் கவனமாக செலவு பண்ணுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதே போல் மீனராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகளே கண்டிப்பாகவே இருக்கும். ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் கண்டிப்பாகவே ஏற்படக்கூடும் சொல்லலாம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள், அப்படி இல்லைன்னா தலைவலி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கிற காரணத்தினால மன அழுத்தங்கள் கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும். தியானம், யோகா அல்லது மெடிடேஷன் செய்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். உடல் உழைப்பு மற்றும் சரியான உணவு பழக்கங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதே போல் இந்த காலகட்டம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா மிகவும் இனிமையான காலகட்டமாக அமையக்கூடும். குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும் சொல்லலாம். குழந்தைகளின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நல்முறையாகவே உங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும். குழந்தைகளோட நேரம் செலவிடுறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா தூர பயணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பயணங்கள் கண்டிப்பாகவே அமையக்கூடும். அப்படி இல்லைன்னா ஆன்மீக காரணங்கள்னால உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பயணங்கள் போது உங்களுக்கு செலவுகள் கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். சில மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். கல்விக்காக பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் நிறையவே இருக்கு. பயணம் செல்ல போது திட்டமிட்டு நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். அதே போல் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வண்டிகளில் செலவுகள் வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சில மீனராசிக்காரங்களுக்கு உண்டாகும். வண்டிகளை பராமரிக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா சில சவால்கள் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சி நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும். நிதி நிலையை பார்த்தீங்கன்னா மிதமான நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். செலவுகளை உங்களோட கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சிறப்பான கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும். பயணங்கள் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு அதிக செலவுகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். திட்டமிடுதல்ங்கிறது உங்களுக்கு அவசியமாக இருக்கக்கூடும் சொல்லிடலாம். அதே போல் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா கிரகங்களின் தாக்கத்தினால பல நன்மைகளும் சில சவால்களும் கண்டிப்பாகவே இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லையும் பார்த்திங்கன்னா எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். நன்றி. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.